இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே. இதற்கும் Globe three sixty சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மீனவர்களை முப்பத்தி ரெண்டு பேரை வந்து இலங்கை கடற்படை காவல்துறை வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய படகுகளை பறிச்சிருக்கிறாங்க, வலைகளை கிழிச்சிருக்கிறாங்க, அவங்களை சிறைப்படுத்தி இருக்கிறாங்க. அது என்ன காரணம்? இந்த தமிழ் மீனவர்களுக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது? இந்த பிரச்சனைகளை கண்டித்து அந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து கிட்டத்தட்ட மூன்று நாட்களா வந்து போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. அதை கண்டுகொள்ளாத மாநில அரசும் மத்திய அரசும் செவி சாய்க்க மறுக்குது. சரி, இன்றுதான் அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கா, இல்ல நீண்ட நெடிய வரலாற்று பிழை இருக்குதா அப்படின்றது இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்ப்போம். கடந்த மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை தமிழர்களுடைய மீனவர்களுடைய கைது வந்து முப்பத்தி ரெண்டாக உயர்ந்திருக்கிறது. போன மாதமும் இந்த மாதமும் தான் கைது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா அதுதான் இல்ல. கிட்டத்தட்ட வந்து இது ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக தமிழர் மீனவருடைய பிரச்சனையாவே அமைஞ்சிருக்கு. அதுவும் குறிப்பாக வந்து ராமேஸ்வரத்திலிருந்து மீன் பிடிக்க போற மீனவருடைய கைது எண்ணிக்கை வந்து ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. கைது மட்டும் இல்ல, அந்த மீன் பிடிக்க போற படகுகளையும் பறிக்கிறாங்க, வலைகளையும் கிழிக்கிறாங்க, அந்த மனிதர்களை வந்து காக்கா குஞ்சுகளை போல சுட்டு பொசுக்கிறாங்க. இந்த பிரச்சனை வந்து நீண்ட நாட்களாக வந்து அவங்களுக்கு பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தங்கச்சி மடம் அப்படின்ற ஒரு கிராமத்துல அவங்க கிட்டத்தட்ட மூன்று நாட்களா வந்து போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. எந்த மாதிரி போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, தீ குளிக்கிறது, உண்ணாவிரதம் எடுக்கிறது, தர்ணா போராட்டம் போன்ற போராட்டங்கள்ல அந்த பகுதி மக்கள் வந்து போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. இந்த போராட்டம் வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு வெற்றி பெறும், எந்த அளவுக்கு ராமேஸ்வரம் மக்களுடைய மீனவர்களுக்கு விடிவை ஏற்படுத்தும் அப்படின்றது நமக்கு இன்னமும் வந்து ஒரு ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் எதை குறித்து இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ராமேஸ்வரம் இந்த தங்கச்சி மடம்ன்ற கிராமத்து உள்ள மக்கள் வந்து மீன் பிடிக்கிறதா தான் அவங்க தொழிலாவே வச்சிருக்கிறாங்க. அந்த பகுதியில வந்து ஒரு தொழில் துறையோ இல்ல வர்த்தகத்துறையோ இல்ல பணம் ஈட்டுறதுக்கான எந்த ஒரு துறையுமே வந்து அந்த பகுதியில இல்லை. அதனால அந்த பகுதி மக்கள் வந்து அன்றாட தேவைக்காகியும் அன்றாட வாழ்க்கைக்காகியும் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கடல்ல போய் மீன் பிடிச்சிட்டு வந்து தன் குடும்பத்தை பார்க்கறதா மட்டும்தான் ஒரு தொழிலாவே வச்சிருக்காங்க. நம்ம நினைச்சுக்கலாம், ஒரு மீனவர் வந்து படகு எடுத்துட்டு போயிட்டு ஒரு வலையை எடுத்துட்டு போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சுக்கலாம். ஆனா அதுக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய சிக்கல் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஒரு சாதாரண மீனவ குடும்பத்துல உள்ள ஒரு எளிய மனிதன் வந்து ஒரு படகு வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட வந்து அவன் வாழ்நாள் முழுக்க போராட வேண்டியது இருக்கு. அப்படி அவன் வாழ்நாள் முழுக்க போராடி ஒரு படகு வாங்கிட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் வலை வாங்க வேண்டியது இருக்கு. சரி, வலையும் படகும் வாங்கிட்டான், அதுக்கப்புறம் அவன் போய் மீன் பிடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது மிகப்பெரிய சிக்கலா இருக்கு. அவங்களுக்கு என்ன அப்படின்னா, அவங்க ஒரு தனிநபரா போய் மீன் பிடிக்க முடியாது. கிட்டத்தட்ட அவங்க கூட வந்து ஒரு பத்து பணியாளர்கள் தேவைப்படுறாங்க. அவங்களுக்கு ஊதியம் கொடுக்க வேண்டியது இருக்கு. அது மட்டும்தான் அவங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்ல. அவங்க ஒரு மீன் பிடிக்க கடலுக்குள்ள போறாங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஏழு நாட்கள், எட்டு நாட்கள், பத்து நாட்கள், பதினைந்து நாட்கள் கழித்து தான் அவங்க வீடு திரும்புவாங்க.
அது வரைக்கும் வந்து அந்த மீனை பிடிச்சி ஒரு பெட்டியில வச்சு அதுக்கான குளிரூட்டப்பட்ட ஒரு ஐஸ் கட்டிகள் வந்து தேவைப்படுது. கிட்டத்தட்ட அப்போ ஒரு மனிதன் வந்து அந்த அன்றாட வாழ்க்கைக்கு அவன் போராட வேண்டியது கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபாய் இருந்தா மட்டும்தான் அந்த மீனை பிடிச்சி அவன் கொண்டுட்டு வந்து தரை இறக்கி அவன் மீனை விற்று அவனுடைய வாழ்வாதாரத்தையும் அவன் குடும்பத்தையும் பார்க்க முடியுது. அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அந்த மனிதர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. சரி, இந்த மனிதர்களுக்கு இது எளிதா கிடைச்சிருதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா இல்ல. இது வந்து அவங்களுடைய உரிமைகளும் அவங்களுடைய வாழ்வியலும் இந்த மீன் பிடிக்கிற ஒரு தொழில். ஆனா அவங்களுக்காக சுதந்திரமா அவங்களால மீன் பிடிக்க முடியுதா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுதான் இங்க மிகப்பெரிய கேள்விக்குறியாகவும் சிக்கலாகவும் ஏற்பட்டிருக்குது. அவங்களுக்கு என்ன சிக்கல் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அந்த மீனவர்கள் வந்து ஆட்களை கூப்பிட்டோம், வலைகளை எடுத்துக்கொண்டோம், மீன் பெட்டிகளை எடுத்துக்கொண்டோம், ஐஸ் பெட்டிகளை எடுத்துக்கொண்டோம், அவங்க வந்து அந்த கடலுக்குள்ள மீன் பிடிக்க போறாங்க. மீன் பிடிக்க போன உடனே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தமிழ்நாடு கரைகள்ல அவங்க மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பிட்ட காலம் வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாட்கள் கழித்து வந்து அவங்களுக்கே தெரிஞ்சும் தெரியாமலும் வந்து அந்த இலங்கை கடற்படையோடைய எல்லையை தாண்டிடுறாங்க. அது எந்த அளவுக்கு எல்லை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல அப்படின்னு தான் சொல்றாங்க. ஒரு எல்லை கோடு போட்டிருக்கிறாங்க, தமிழ்நாட்டிற்கும் இலங்கைக்கும் நடுவுல வந்து ஒரு எல்லை கோடு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த எல்லை கோடு வந்து காத்துல சில நேரம் அலபாஞ்சு அது எல்லை வந்து மாறிடுது, எந்த அளவுக்கு நம்ம கிட்ட போறோம் அப்படின்றது தெரிய மாட்டேங்குது அப்படின்றதும் அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்படி எப்படி வந்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் ஒரு எல்லை கோடு வந்து வரையறுத்திருக்கிறாங்க அப்படின்றத ஒரு கணிக்க முடியாத ஒரு சூழ்நிலையா தான் அவங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்ல, அவங்க katchatheevu தான் மிகப்பெரிய மீன் பிடிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய வந்து இடமாவும் அமைஞ்சிருக்கு. அங்கதான் நிறைய மீன்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க katchatheevu க்கு அவங்க மீன் பிடிக்க போறாங்க. katchatheevu யாரோட நிலம் அப்படின்னு சொல்றது நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி அவங்கள அந்த எல்லை தாண்டி மீன் பிடிக்க போகும்பொழுது அந்த இலங்கை கடற்படையால் வந்து கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட வந்து நான்கு நாள் அஞ்சு நாள் வந்து அவங்களுக்கு உணவு அளிக்காத மாதிரியும், சிறைகள்ல அவங்களுடைய மிகப்பெரிய கொடுமைகளை அனுபவிக்கிறதாவும், அவங்களுடைய படகுகளை பறிக்கிறதாவும், அந்த படகுகளை பறிச்சு நாட்டுடைமை ஆக்கிறாங்க. அந்த படகுகளை சிறையிலிருந்து விடுவிச்சதுக்கு அப்புறம் அவங்க தராங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா அது இல்லை. கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் வந்து ஆயிரத்திற்கு மேற்பட்ட படகுகளை வந்து இலங்கை அரசு கைப்பற்றி நாட்டுடைமை ஆக்கியிருக்கு. அவங்களுடைய வலைகளை வந்து சேதப்படுத்திடுது. அதற்கப்புறம் வந்து அந்த மக்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கைக்கு வர்றதுக்கே வந்து மிகப்பெரிய கடினமா இருக்கு. அவங்களோட சிறைக்குள்ள வச்சு அவங்களை என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டுனா ஆணும் ஆணும் வன்புணர்வு செய்யற மாதிரியான கொடுமைகளை நடத்துறாங்க. அங்க உணவு அளிக்க மாட்டேன்றாங்க, ஒரே அறைக்குள்ள போட்டு சித்திரவதை செய்யறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் அவங்க வாக்குமூலம் அளிக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் இலங்கை அரசு அவங்கள சிறைப்படுத்தி ஒரு குறைஞ்சபட்ச உரிமைகளாவது அவங்களுக்கு கொடுக்கலாம், அதுவும் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிகப்பெரிய கண் கலங்குறாங்க. இப்ப இதுல மிகப்பெரிய கொடுமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நேற்று ஒரு பள்ளி மாணவன் வந்து ஆளுநரை சந்தித்து என்ன சொல்றான் அப்படின்னா, எங்க அப்பா வந்து மீன் பிடிக்க போனாரு, மீன் பிடிக்க போன இடத்துல எங்க அப்பா வந்து இலங்கை அரசுனால கைது செய்யப்பட்டிருக்கிறாரு, எங்க அப்பா இனிமே வரமாட்டாரா, நான் இனிமே எப்படி பள்ளிக்கூடத்துக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பள்ளி மாணவனோட ஏக்கம் வந்து இந்த தமிழ்நாட்டையே மிகப்பெரிய அளவுல உலுக்கியிருக்கு. இது ஆளுநர் கையில அந்த பையன் வந்து கடிதத்தை எழுதி அவன் அழுது கொண்டு அந்த கடிதத்தை கொடுத்திருக்கிறான். எப்படி இந்த தமிழர்கள் மீனவர்கள் மீண்டும் வந்து தமிழ்நாட்டுக்கு வருவாங்க, அவங்களுடைய பிரச்சனை எப்ப தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இந்த katchatheevu யாருது, யாருக்கான சொந்தமானது, எதனால இந்த மீனவர்களுக்கு இந்த பிரச்சனை எழுந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த katchatheevu யாருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா இந்தியாவுக்கு சொந்தமானது தான் இந்த katchatheevu. எப்படி இந்தியாவுக்கு சொந்தமானது இலங்கை அரசுக்கு போய் சேர்ந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இந்தியாவும் இலங்கையும் வந்து ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. ராஜீவ் காந்தியும் பண்டார நாய்க்கு அப்படின்ற ஒரு அம்மையும் என்ன பண்றாங்க அப்படின்னா புரிந்து கொள்ள ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா இலங்கையும் இந்தியாவும் வந்து ஒரு கூட்டு நாடாக, ஒரு நட்பு நாடாக திகழ வேண்டும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த katchatheevu வந்து எங்களுக்கு நீங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை அரசு அவங்கள்ட்ட கேட்கறாங்க இந்திரா காந்தி கிட்ட. அதற்கு வந்து இந்திரா காந்தி அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா பாராளுமன்றத்திலையும் யாருக்கிட்டையும் ஆலோசனை கேட்கல, மக்கள் கருத்து கணிப்பும் எதுவும் எடுக்கல. அவங்களாவே என்ன பண்றாங்க அப்படின்னா சுய முடிவை எடுத்துட்டு உடனடியாக வந்து இலங்கை அரசுகிட்ட அந்த katchatheevu கொடுத்துட்றாங்க. இந்த katchatheevu கொடுத்ததுக்கு அப்புறம் தமிழக மீனவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலாக ஏற்பட்டிருக்கு. ஏன்னா நம்ம சொந்த இடம், அவங்க மீன் பிடிக்கிறதும் அங்கதான் போய் பிடிக்கிறாங்க, வலையை காய வைக்கிறதும் அங்கதான் காய வைக்கிறாங்க, மீன்களை பிடிச்ச மீன்களை காய வைக்கிறதும் அங்கதான் காய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சொந்த இடத்துல வந்து இன்னொருத்த வந்து பட்டா போட்டு உரிமை கொண்டாடினா நம்ம எப்படி போய் அந்த இடத்த உரிமை கொண்டாட முடியுமோ அப்படின்ற ஒரு அச்சத்தை வந்து தமிழ்நாடு மீனவர்களுக்கு எழுந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு பிரச்சனை எழுந்திருக்கு. குறிப்பா இந்த பிரச்சனை எப்ப உச்சத்துக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தான். அந்த மீனவர்களை ஒருவர் வந்து கைதாகி திரும்பவும் தமிழ்நாட்டுக்கு வராரு. அவர் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டைகர் லிபரேஷன், அதாவது தமிழீழ விடுதலை புலிகள் யார் அப்படின்னு தெரியல அவங்களுக்கு, அவங்கள சுடுறதுக்காக எங்களையும் சுடுறாங்க, விடுதலை புலிகளையும் சுடுறாங்க, எங்களையும் சுடுறாங்க. அதனால பல்வேறு மீனவரோட உயிரிழப்பு அதிகமாயிருக்கு. இந்த அதிகமானதுல எங்களுக்கு பிரச்சனை எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வாக்குமூலத்தை கொடுக்குறாரு. யார் புலிகள்னு தெரியல, யார் தமிழ் மீனவர்கள்னு தெரியல, அதனாலதான் இலங்கை அரசு எங்களை சுடுறாங்க. அது வரைக்கும் நாங்கள் வந்து katchatheevu, எருமை தீவு போன்ற தீவுகளில் வந்து நாங்கள் சுதந்திரமா மீன் பிடிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் வந்து எங்களுக்கு இந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனவர் ஒருவர் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்ல, இந்த பிரச்சனையை கண்டித்து கிட்டத்தட்ட வந்து கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு கடிதத்தை எழுதி இந்திரா காந்தி அவர்கள் வந்து தமிழ் மீனவர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, மீண்டும் வந்து katchatheevu நமக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை எழுதி நேரில் சந்திச்சு அந்த கடிதத்தை கொடுக்குறாரு. அவங்களும் சரி இதை நம்ம பரிசீலனையில எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய கால ஆட்சி வரவேறு வந்து முடிஞ்சிருது. அதனால வந்து அந்த பிரச்சனை மீண்டும் தொடருது. அதற்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டங்கள்ல பாஜக அரசு தான் வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. என்ன சொல்லிட்டு ஆட்சியை பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா தமிழருடைய மீனவருடைய வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படுது, அவங்க தினம் தினம் வந்து பிரச்சனையில சந்திக்கிறாங்க, அவங்களால மீன்களை பிடிக்க முடியல, அவங்களுடைய வாழ்க்கையை வாழ முடியல, நாங்க வந்தோம்னா அந்த katchatheevu மீட்டுருவோம், மீட்டு அந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை நாங்கள் அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆட்சி வரையறை கொடுத்து திரு நரேந்திர modi அவர்கள் வந்து ஆட்சி அமைக்கிறாரு. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வந்து மத்தியில் வந்து பாஜக அரசு வந்து இந்த கோரிக்கையை சொல்லி தான் வந்து ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கு. அதே சமயம் வந்து திமுக ஆட்சி நாலு ஆண்டுகளாக ஆண்டுகிட்டு இருக்கு. இந்த சமயத்துல வந்து கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட எழுபதுக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து இறந்திருந்தாங்க. அந்த நபர்களுக்கு எல்லாருமே வந்து தலா வீட்டுக்கு வந்து பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு தம் முதல்வர் வந்து அவங்களுக்கு இழப்பீடா கொடுத்திருந்தாங்க. அதே சமயம் இந்த இலங்கை மீனவர்களுடைய வாழ்வாதாரத்துல பாதிக்கப்படுற மக்களுக்கு வந்து அதே பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் கொடுக்குறாரு. எப்படி வந்து இந்த மீனவர்களையும் இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவர்களையும் ஒரே நேர்கோட்டில் வச்சிருக்காரு, எப்படி ஒரே மாதிரி பார்க்கிறாரு நம்ம முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பு மட்ட மக்களுக்கு வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. அது மட்டும் இல்ல, modi அரசு நாங்க வந்த உடனே வந்து katchatheevu மீட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சார்பா அவங்க வைக்கிறாங்க. திமுக அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது மத்திய அரசோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு, நாங்க வந்து வலியுறுத்துறோம், அவங்க கிட்ட சண்டை போடுறோம், அவங்க கிட்ட நாங்க வந்து பேசி katchatheevu மீட்கிறதுக்கான வழியை நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீனவர் குடும்பத்துக்கு வந்து பத்து லட்ச ரூபாய் இழப்பீடும் பாஜக அரசுக்கு வந்து ஒரு கடிதத்தையும் எழுதி திமுக அரசோடைய கடமையை முடிச்சிருக்கு. ஆனா அதற்கு மேல திமுக அரசு ஒரு படி கூட எடுத்து வைக்கல. குறிப்பா வந்து பாஜக அரசு தமிழ்நாடு மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை சீர்குலைய செய்கிறது. மீண்டும் வந்து இந்த மீனவருடைய வாழ்வாதாரம் நிலைநாட்ட முடியுமா, இல்லை இந்த மீனவர்களுக்கு நம்ம உரிமைகளை பெற்றுத்தர முடியுமா அப்படின்றத கேள்விக்குறியா தான் இருக்கு. இப்ப குறிப்பிட்டு ஒரு மூன்று நாட்களா வந்து இந்த மீனவர்கள் சமூகத்தை வந்து மூன்று நாட்களா வந்து போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. அவங்க எந்த மாதிரி போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, தீக்குளிப்பு போராட்டம், தர்ணா போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், திருவோடு ஏந்தி தெருவோடு நடக்கிற மாதிரி போராட்டங்கள்லாம் கையில் எடுத்திருக்கிறாங்க. இனிமேலும் எங்களுடைய உரிமைகளை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், எங்களுக்கான உரிமைகளை நீங்கள் பெற்று தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிகப்பெரிய போராட்டத்தில் முன்னெடுத்திருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய சமூக செயற்பாட்டாளர் திரு kaliammal அவர்களும் கலந்துருக்காங்க. அவங்க அதில் கலந்துக்கிட்டு பேசின பேச்சுகள் எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, எங்கள் மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போகிறாங்க, மீன் பிடிக்க போயிட்டு அவங்க அங்கே சிறைப்படுறாங்க. சிறைப்பட்டா பரவாயில்ல, அவங்களுக்கு குறிப்பிட்ட உணவு கொடுத்தா பரவாயில்ல, உடை கொடுத்தா பரவாயில்ல, இல்லை நீர் கொடுத்தா பரவாயில்ல, குறிப்பிட்ட ஒரு உரிமை கொடுத்தாலும் பரவாயில்ல, அவங்களை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஒரு ஆண் இன்னொரு ஆணை வச்சு வன்புணர்வு செய்கிற மாதிரி செயல்களை செய்கிறாங்க. அவங்கள வந்து ஊசிகளால் குத்துறாங்க, சுட்டு கொல்றாங்க, சித்திரவதை செய்கிறாங்க. அவங்களால அங்கே தாங்கிக்க முடியல, ஒரு குறிப்பிட்ட ஒரு உரிமைகளை கூட கொடுக்க முடியல. நாங்கள் எதற்காக வரோம்? அன்றாட வாழ்வாதார வாழ்க்கைக்காக தானே நாங்கள் வரோம், நாங்கள் வேற என்ன செய்ய வரோம்? இருந்தாலும் எங்களுடைய நலன் பாதிக்கப்படுது, எங்களை நசுக்கப்படுறோம், எங்களுடைய மீனவருடைய நலன் வந்து இங்கே எதுவுமே வந்து நிலைநாட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிகப்பெரிய வந்து ஒரு மனக்குமுறலோட ஒரு பதிவை செஞ்சிருக்காங்க. சரி, பார்க்கலாம் மீண்டும் வந்து இந்த மீனவருடைய நலன் எப்படி பாதுகாக்கப்படும், எப்படி மீண்டும் வந்து பாஜக அரசும் இந்த திமுக அரசும் katchatheevu எப்படி மீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீனவரோட நலன் காக்கப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு காணொலியில நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.